ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் பங்காரம்மா காட்டிய வழியில் பயணிப்போம். வெற்றி நிச்சயம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் Arulvakku. இயற்கை வளத்தால் நீங்கள் வளர முடியும். செயற்கை வளத்தால் நீங்கள் வளர முடியாது. செயற்கை சேறு போன்றது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மற்றும் வண்டலூர் வட்ட ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
குருவடி சரணம், திருவடி சரணம். இது என்ன பெரிய அற்புதம் அப்படின்னா, பழைய மன்றங்கள் வந்து கட்டும் பொழுது, கிராமத்தில் கட்டும் போது ஒரு இடத்துல சின்ன வாஸ் பண்ணி ராமசாமி சக்தி ராமசாமி வந்து வாஸ் பண்ணி கொடுத்து அதை தோண்டி அதை ரெடி பண்ணும்போது சைக்கிள் பஞ்சர் ஓட்டி கூட சைக்கிளில் போக முடியாத சூழ்நிலை ரொம்ப கஷ்டப்பட்டு மன்றங்களை ஆரம்பிக்கும் பொழுது நான் ஒரு வாரம் லீவ் போட்டு மன்றத்தை தோண்டிட்டு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேலைக்கு இடத்துக்கு போக வேண்டியிருந்தது.
ஒரு இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு மணல் அடிக்கிற மணல் வியாபாரிகிட்ட போய் அம்மா ஒரு நாள் மணல் கேட்டதுக்கு அவர் சொன்னாரு. அப்ப வந்து ஒரு டக்கர் மணல் வந்து முந்நூறு ரூபாய் தான். சொல்லும் போது நான் நீங்க உங்ககிட்ட காசு மணல் அடிச்சுட்டு யார்கிட்ட காசு வாங்கன்னு சொல்லிட்டு அடிக்க மாட்டேன்ட்டார். அப்ப அம்மாட்ட சொல்லிட்டு நான் வேலைக்கு போயிட்டேன். அந்த மணலை அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனவரே மறுநாள் அவருடைய வண்டி ஒரு இடத்துல மணல் அடிக்கிற இடத்துல போலீஸ் வண்டி பிடிக்கிறதுக்கான ஏற்பாடாயிடுச்சு. நைட்ல அவர் வண்டியை அந்த ஏரியால இருந்து கடத்தி கொண்டு வந்து நேரா எங்க ஊருக்கு நேரா வண்டி வந்த உடனே போலீஸ் வெளியே போயிடுச்சு வண்டி தரத்துல. அவர் அந்நேரத்துல எங்கேயும் தட்ட முடியாது சொல்லல, மாரிமுத்து கோயிலுக்கு மணல் கேட்டார்ல தெரியாம நம்ம ஓட்ட முடியாது சொல்லிட்டு நேரா வந்து எங்கிட்ட கேட்காம வந்து மணலை வந்து அந்த ஊர்ல தட்டிட்டு போயிட்டாரு. அம்மாவுக்கு பாஸ் பண்ணிட்டாரு. அந்த மாதிரி எல்லாம் அதுக்கப்புறம் அந்த வேலையை ஆரம்பிச்சார். அந்த மாதிரி அற்புதங்கள் நடந்து அம்மா வந்து ஏற்கனவே வந்து அம்மாட்ட பாதப்பத்தி பண்ணணும்னு சொன்னாங்க. ஆஹ் அந்த உன் மன்றத்துக்கும் அந்த ஏரியாவுக்கு ரொம்ப சிறப்பு கொடுத்துருக்கிறேன், ரொம்ப பெருசா கொடுத்து இடத்தை பிரிச்சு பெருசா கட்டக்கூடிய வாய்ப்பு வரும், அதை நீங்க பயன்படுத்தி சக்தியெல்லாம் சேர்ந்து நல்லா பயன்படுத்திங்க. அம்மாட்ட உண்மையான கோரிக்கை நேர்மையான கோரிக்கை இருந்தா எல்லாமே நான் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தை ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு இருக்கிறேன் அப்படின்னா அது அம்மாவுடைய திருவடி தான் காரணம். என் பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிச்சு, பையன் படிச்சு ஃபேக்டரியில கான்ட்ராக்ட்ல சொந்தத்துல ஒர்க் பண்றான். இன்னொரு பையன் அம்மாவுடைய பணியை முழுவா பார்த்துட்டு இருக்கான். முதியோர்ல பிள்ளைங்க நடந்துட்டு இருக்கு. முதியோர் இல்லத்தையும் மன்றத்தை சேர்த்து பார்த்துக்கிறான். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுட்டேன். இதை ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, அம்மா வந்து என் பொண்ணை வந்து இன்னொரு இடத்துல வந்து பார்க்க வரும்போது அவங்க மாப்பிள்ளை வந்து ராஜஸ்தான்ல இருக்கிறாரு அப்படின்னா பொருத்தங்களுக்கு நல்லா இருந்தது. அம்மாட்ட அம்மாட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே வந்தது. அப்ப நான் சொன்னேன், அம்மாட்ட வந்து வேண்டுகோள் வச்சேன், நான் படிக்காதவமா எனக்கு நீ தான் தெரியும், உனக்கு உலகமே தெரியும், எனக்கு நீதாம்மா தெரியும். நான் பாகிஸ்தானுக்கோ ராஜஸ்தானுக்கோ போயிருந்தாங்களா என் பிள்ளைய கட்டி கொடுத்து நல்லா பார்க்க முடியாது, அலைய முடியாது, உன்னை விட்டு என்னால இருக்க முடியாது. ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்குள்ள எனக்கு பார்த்து கொடு. நான் பா என் பிள்ளைய பார்க்க போகும்போது உன்னை பார்த்துட்டு போன திருப்பி வரும்போது நான் உன்னை பார்த்துட்டு வரேன், எனக்கு இது மட்டும் தான் வேணும், நான் வேற எதுவும் கேட்கலாமா, என் வாழ்க்கையை நீ தான் அமைச்சு கொடுத்துன்னு அம்மாட்ட கேட்டேன். சொல்லி நாலாவது நாள் இப்ப கல்யாணம் நடந்திருக்கிற இடத்துல அவங்களே வந்து போன் பண்ணி கேட்டு வரும்பொழுதே என் என் பிள்ளைய பார்த்துட்டு திருப்பி என் பிள்ளைய பார்த்துட்டு போற அளவுக்கு அம்மா அமைச்சு கொடுத்துருக்காங்க. சரி, நியாயமான கோரிக்கையா இருந்தால் அம்மாவுக்கு வந்து பணக்காரன் ஏழை இல்லாதவங்கெல்லாம் பாகுபாடு கிடையாது. செவ்வாடை போட்டதுக்கு ஒரு அர்த்தத்தோட துண்டு செஞ்சிருந்தா மேலும் மேலும் வாழ்க்கை சிறப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அம்மாவுடைய பேரை சொல்லி நம்ம உலகம் எல்லாம் நம்ம புகழ்ந்து வாழ்ந்துடலாம் சக்தி. இந்த அம்மாவுடைய பண்றதுக்கு தொண்டு செய்யறதுக்கும் சக்தி கிட்ட உறவு வச்சுக்கிறதுக்கும் அம்மா பேரை வெளியில சொல்றதுக்கும் வந்து இந்த ஜென்மம் பத்தாத சக்தி இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்ம செவ்வாடை தொண்டராகவே பிறக்குன்னு சொல்லி என் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்ந்து வந்துருக்கோம். மேலும் மேலும் நம்ம மாவட்டமும் மன்றங்களும் சிறப்பாக வளர்ச்சி அடையணும். நம்ம மாவட்டத்துக்கு நல்லா மழை பெய்யணும், குழந்தைகள் நல்ல கல்வி செல்வம் உருவாகணும், தொழில் வளம் பெருகணும், எந்த ஆக்சிடென்ட் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இந்த நால்வழிச்சாலையில நம்ம மன்றம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இப்ப அம்மா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சக்தி நம்ம மாவட்ட செயலாளர் சக்தியை வண்டி வண்டி ஒரு கோவில் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல வந்து அந்த வண்டியை தான் ஏதோ பிரேக் டவுன் நிற்கும். அவர் சக்தியை சொல்லிக்கிறார், அதை வந்து செக்கிங் இன்ஸ்பெக்டர் கோயில் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஆக்சிடென்ட். Amma கொண்டு வந்து உட்கார வச்சதுல இருந்து இந்த இடத்துல ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் அறுநூறு மீட்டருக்கு வரைக்கும் எந்த விதமான வண்டி, பயங்கரமான வண்டி அடிச்சு இது வரைக்கும் நாங்க இங்க இருந்து ஓடுவோம். யாருக்கு எந்த விதமான உயிர் சேதம் இல்லாம Amma காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த மன்றத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. இது Amma கொடுத்துட்டு போன வாக்கு சக்தி. ஓம் சக்தி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சென்னை மாவட்டம் சாலிகிராமம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் மழை பொழிய வேண்டி அன்னை அருளிய மழை வேண்டல் படித்து கருவறை அன்னைக்கு இளநீர் அபிஷேகம் செய்தனர். இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டு அன்னையை மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.